பிரபல நடிகர் ஜிவி.பிரகாஷ் இரண்டாவது திருமணம், கதறிய முதல் மனைவி. தமிழ் சினிமா உலகில் பெரும் பரபரப்பு. அதாவது தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் ஜிவி.பிரகாஷ். இசையமைப்பாளராக அறிமுகமான இவர் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கத் தொடங்கினார். ஜிவி.பிரகாஷ் தன்னை விட இரண்டு வயது இளம் பெண்ணான சைந்தவியை பத்தாம் வகுப்பு படித்து வந்த காலத்திலிருந்தே காதலித்து வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. கடந்த பதினோரு ஆண்டுகளாக மிகவும் சந்தோஷமான ஜோடியாக இவர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் திடீரென கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பதினோரு வருட திருமண வாழ்க்கையை முறித்து கொள்வதாக இருவரும் அறிவித்தனர். இவர்களது இந்த திடீர் விவாகரத்து அறிவிப்பு தமிழ் சினிமா பிரபலங்களை மட்டுமில்லாமல் ரசிகர்களையும் பேரதிர்ச்சி அடைய செய்துள்ளது. தங்களுடைய விவாகரத்து குறித்து ஜிவி.பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் ட்வீட் செய்துள்ளனர். அதில் ஜிவி.பிரகாஷ் கூறியிருப்பதாவது: சைந்தவியும் நானும் திருமணமாகி பதினோரு ஆண்டுகளுக்கு பின் நீண்ட யோசனைக்கு பிறகு ஒருவருக்கொருவர் பரஸ்பர மரியாதையுடன் எங்கள் மன அமைதிக்காகவும் வாழ்க்கையின் மேம்பாட்டுக்காகவும் பிரிந்து செல்ல முடிவு செய்து இருக்கிறோம். இந்த தருணத்தில் எங்களுடைய தனி மனித சுதந்திரத்தை புரிந்து கொண்டு மதிக்குமாறு நண்பர்கள் மற்றும் ரசிகர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் தமிழ் சினிமாவில் தனித்தனியாக வளர்ந்து கொண்டு இருப்பதை மனதில் வைத்துதான் எங்களுடைய இந்த முடிவு எங்கள் இருவருக்கும் சிறந்த முடிவாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த கடினமான காலகட்டத்தில் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று ஜிவி.பிரகாஷ் பகிர்ந்திருந்தார். தமிழ் சினிமா உலகில் முன்னணி நட்சத்திரமாக ஜிவி.பிரகாஷ் வளர்ந்து வரும் அதே நேரத்தில் சைந்தவியும் பிரபல பின்னணி பாடகியாக தமிழ் சினிமாவில் உச்சத்தை தொட்டார். ஜிவி.பிரகாஷ் இசையில் அசுரன் படத்தில் சைந்தவி பாடிய எள்ளுவய பூக்களையே பாட்டு அனைவரின் மனதையும் கரைய வைத்து விட்டது. இந்த பாடலுக்காக சைந்தவி விருது வாங்கிய போது ஜிவி.பிரகாஷ் மீது தான் எவ்வளவு காதல் வைத்து இருக்கிறேன் என்று வெளிப்படையாக பேசியிருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள் தமிழ் சினிமாவில் இருக்கும் அன்பான காதல் ஜோடிகளில் இவர்களும் இருக்கிறார்கள், இன்று போல் என்றும் இவர்கள் இருவரும் அன்புடனும் காதலுடனும் வாழ வேண்டும் என்று தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் யார் கண்பட்டதோ தெரியவில்லை, தற்போது இருவரும் பிரிந்து விட்டனர். இவர்களது விவாகரத்து குறித்து பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஜிவி.பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் பிரிந்துவிட்ட நிலையில் இருவரும் இனி தனி ஆளாக வாழப்போகிறார்களா என்ற கேள்வி எழுந்த நிலையில் ஜிவி.பிரகாஷ் தமிழ் சினிமாவை சேர்ந்த இளம் நடிகையை இரண்டாவது திருமணம் செய்ய இருப்பதாகவும் முறைப்படி சைந்தவியுடன் விவாகரத்து பெற்ற பிறகு இவர் இரண்டாவது திருமணம் செய்ய போகிறார் என்று தமிழ் சினிமா வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளிவந்துள்ளது. இதை கேள்விப்பட்ட சைந்தவி மிகவும் சோகத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.